இந்த வீடியோ சண்டே எடுத்தது தாங்க. ஊர்லேருந்து வரும்போது அம்மா கொடுத்துட்டது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அத்தை 2 சீப்பு வாழைப்பழம் வந்து கொடுத்துட்டாங்க. அம்மா வந்து அப்பக்கோவத்தலை வந்து கொடுத்துட்டாங்க. சளிக்கு வந்து நல்லது அப்படிங்கிறதுனால ரசமும் வைக்கலாம், தலை ரசம். ஸோ இதில் சட்னி ரெசிபி கூட போஸ்ட் பண்ணியிருப்போம், செக் பண்ணி பாருங்கள் நம்ம வீடியோவில். வாத்துக்கறி குழம்பும் கொஞ்சம் கொடுத்துட்டாங்க. கிராமத்துல எப்போவுமே ஒரு ஊர்லேருந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இந்த மாதிரி கறி பலகாரமெல்லாம் கொடுத்துடும்போது அந்த மாதிரி வேப்பிலை, அதுக்கப்புறம் மிளகாய், கறித்துண்டு, தீக்குச்சி இதெல்லாம் போட்டு கொடுக்குறது வழக்கம். அது ஒரு சேஃப்டிங்கிற ஒரு நம்பிக்கை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே போட்டு கொடுத்துடுவாங்க. மாவு அரைச்சிருந்தாங்க, அதுவுமே கொடுத்துட்டாங்க. நான் எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட்டுன்னே சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள் சீம்பால் வந்து அக்கா தெரிஞ்சவங்க வந்து கொடுத்தாங்க. ஸோ சீம்பால் கிடச்சி நம்ம விடுவோமா? ஊர்லேருந்து வரக்கே ஒரு 7:30 ஆயிடுச்சு மழை வந்ததுனால. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு நைட்டோட நைட்டாக அந்த சீம்பு வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சாச்சு. இது ரெண்டாவது நாள் பால் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டியே இல்லாமல் இந்த மாதிரி பால்கோவா கன்சிஸ்டன்சி கிடைக்கும். பட் சூப்பராக இருந்தது. அந்த தண்ணி கூட டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த சீம்பால் பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக வீடியோவில் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட அப்படியே போட்டு சாப்பிட்டாச்சு. ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.